வணக்கம். TVK கட்சி மிக மிக ஒரு பரபரப்புக்கு மத்தியில் தாங்க இயங்கிக்கிட்டு இருக்கு. ஒரு புறம் ஜனநாயகன் படத்தோட ரிலீஸ் டேட் மிக அருகில் நெருங்கிக்கிட்டே இருக்கு. அதே ஜனநாயகன் படத்துக்கு போட்டியாக பராசக்தி படத்தை ஒரு நாள் பின்னாடி வெளியிடுறதுக்கு பெரும் முயற்சி. ஆனால் அதுக்கு சில தடைகள் நடந்துக்கிட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஏன்னா என்னதான் இடையூறுகள் செய்ய நினைத்தாலும் இறைவனின் அருள் விஜய் அவர்களுக்கு இருக்குதுன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு அவருக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் தானாகவே விலகி போயிருது. அதே நேரத்தில் மலேசியாவில் அந்த படத்தோட ப்ரொமோஷன் நிகழ்ச்சிக்காக திரு விஜய் அவர்கள் இன்னைக்கு தனி விமானத்து மூலமாக மலேசியா கிளம்பிட்டாரு. அவர் சென்னை விமான நிலையத்துக்கு வந்து நேர உள்ளே போனவர் வெளியே தன் தொண்டர்களின் சத்தம் அவர் காதுக்கு கேட்ட உடனே போனவர் அப்படியே ரிட்டர்ன் வெளியே வந்து அவங்கள பார்த்து கையசைச்சு அவங்கக்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் மலேசியா கிளம்பியிருக்கிறாரு. இந்த நிலையில் TVK கட்சிக்கு வந்து சின்னம் இந்திய தேர்தல் ஆணையம் உறுதி செஞ்சிட்டதா ஒரு தகவல் வந்துக்கிட்டு இருக்கு. அந்த சின்னங்களில் இப்போ நம்ம காட்டியிருக்கிற இந்த 3 சின்னத்தில் ஒரு சின்னம் கன்ஃபார்மு, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. மூணுமே சிறப்பான சின்னங்கள் தான். இருந்தாலும் தொண்டர்களின் ஆதரவை பெற்ற சின்னம் அப்படின்னு இதில் எந்த சின்னத்தை நம்ம தொண்டர்கள் விரும்புகிறாங்க அப்படிங்கிறத, அதே நேரத்தில் TVK கட்சியில் நடக்கக்கூடிய குடும்ப சண்டைன்னு சொல்லலாம். குடும்ப சண்டைன்னா ஒன்றும் அதை தவறாக நினச்சிட வேண்டாம். ஏன்னா அதாவது குடும்ப சண்டை அப்பா மகனுக்கு இடையில வாரிசு சண்டை கிடையாது. அதே நேரத்தில் அந்த குடும்பத்துக்குள்ளேயே தலைவர் செயலாளர் அப்படி சண்டையும் கிடையாதுங்க. இது வந்து ஒட்டுமொத்த தமிழகமே ஒரு குடும்பமாக TVK கட்சி இருக்கு. அந்த குடும்பத்துக்குள்ள சில இடர்பாடுகள், அதில் சில பிள்ளைகள் அப்பா கொடுப்பதை வாங்கி கொள்ளும், சில பிள்ளைகள் கேட்டு வாங்கும், சில பிள்ளைகள் முரண்டு பிடிச்சு வாங்கும். அப்படித்தான் இங்கே நடக்கக்கூடிய பிரச்சனைகளை நம்மளால் பார்க்க முடியுது.
அப்ப விமர்சனம் இல்லாத கட்சி தலைவர்களும் கிடையாது, கட்சிக்குள்ளேயே உட்கட்சி பூசல் இல்லாத கட்சிகளும் கிடையாதுங்க. பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ற தொழிலையே பார்ட்னர்ஷிப்புக்குள்ள சில பிரச்சனைகள் வந்துடுது. ஆனா இங்க மக்கள் சேவைக்காக நான் தான் செய்வேன், நான் தான் செய்வேங்கிற ஒரு போட்டி இப்ப வந்திருக்கிறது. அதாவது பதவி சண்டை அப்படின்னு நம்ம அதை பார்க்க முடியல. இங்க நடக்கிறது மக்கள் சேவை தான். ஏன்னா திரு விஜய் அவர்கள் ஒரு மக்கள் இயக்கமா இருந்த ஒரு இயக்கத்தை இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சியா மாத்தி இன்னைக்கு மக்களுக்கான தேர்தல் அரசியல்ல உள்ள வந்திருக்கிறாங்க. அப்படி வந்த இடத்துல இவங்க பெரிய அளவுல அரசியல் பதவிகள்ல கிடையாது, அரசு முறையில எந்த ஒரு டெண்டர் அந்த மாதிரி இவங்க இன்னும் எதுவுமே எடுத்து பணி செய்யலை. ஆனா அந்த மக்கள் சேவைக்காக மட்டுமே இன்னைக்கு TVK கட்சி தன்னை முன்னிலைப்படுத்தி இயங்கிக்கிட்டு இருக்கு. மக்களின் பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்காக தான் நான் அரசியலுக்கு வந்திருக்கேன்னு திரு விஜய் அவர்கள் ஒவ்வொரு பொதுமக்கள் அந்த மக்கள் சந்திப்புலையும் அதை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. மக்களின் அந்த ஏழை பணக்காரன் இடைவெளியை குறைக்கிறதுக்காக தான் நான் அரசியலுக்கு வந்திருக்கிறேன்னு சொல்றாரு. லஞ்ச லாவண்யத்தை ஒழிக்க தான் வந்திருக்கிறேன்னு சொல்றாரு. அப்படி இருக்கக்கூடிய கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களும் அப்படித்தானே இருப்பாங்க. தலைவன் எவ்வழியோ தொண்டன் அவ்வழி தானே. இதுதான் உலக நியதி, வரலாறு. அப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையில அந்த கட்சிக்குள்ள இருக்கிறவங்களே எனக்கு அந்த பதவி வேணும், இந்த பதவி வேணுங்கிறது அதான் நம்ம சொன்ன மாதிரி குழந்தைகள் பல இருக்கிறாங்க. அதுல ஒரு குழந்தை கொடுக்கறத வாங்கிக்கிறது, ஒரு குழந்தை கேட்டு வாங்குது, ஒரு குழந்தை முரண்டு பிடிச்சு வாங்குது. அப்படிதான் இன்னைக்கு அவங்க கட்சியில முரண்டு பிடிச்சி எனக்கு இந்த பதவி வேணும் அப்படின்னு கேட்கிற இடத்துல அந்த குழந்தைகள் இருக்கிறாங்க. இதை வந்து கட்சி தலைமை இதை வந்து ஒரு பெரிய சண்டையா பார்க்காது, இது ஒரு பெரிய விமர்சனமாகும் அப்படின்லாம் நினைக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னா, நம்ம கட்சிக்குள்ள இந்த அளவுக்கு பதவி எனக்கு கொடுங்க, நான் பணி செய்கிறேன்னு சொல்ற அளவுக்கு தொண்டர்கள் இவ்வளவு ஆர்வத்தோட இவ்வளவு புரட்சி பண்ணி அதை வாங்குறதுக்கு முன்னாடி வரக்கூடிய இந்த அதுவும் பெண் போராளிகள் கிடைக்கிறதுக்கு ஒரு பெரிய மாதவம் செய்தல் வேண்டும். ஏன்னா கட்சியை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் கலாச்சாரம் தான், ஆண்கள் தான் அனைத்தையும் ஆளணும் அப்படிங்கிற ஒரு மனப்பாங்கான ஒரு துறைனா அது வந்து அரசியல் துறை தான். என்னதான் பெண்ணுக்கு பதவியை கொடுத்து அவங்கள ஜெயிக்க வச்சுட்டாலும் அந்த இடத்துல வந்து ஆட்சி பண்றது அவங்களோட கணவன்மார்களாக தான் இருக்கிறாங்க. நம்ம ஏராளமாக செய்திகளில் பார்க்குறோம். பெண் தான் அங்கே பிரசிடெண்ட்டாக இருப்பாங்க, ஆனால் அங்கே அதிகாரம் பண்ணுறது கணவன்மார். இப்படி ஏராளமான பிரச்சனைகள் செய்திகளில் நம்மளால் பார்க்க முடியுது. அப்படி இடத்துல இங்கே வந்து கள பணியாற்றுறதுக்கு தான் போட்டி போடுறாங்க. நான் களத்தில் பணி செய்கிறேன், இத்தனை வருஷமாக செஞ்சேன், இன்னும் செய்வேன் அப்படின்னு. இது போன்ற இதெல்லாம் வரவேற்கப்பட வேண்டிய விஷயம்தான். அவங்கள மாதிரி போராளிகள் தான் களத்துக்கும் தேவை. ஆகையால் தலைமை வந்து நிச்சயமாக இதெல்லாம் பரிசீலனை பண்ணி இது போன்ற ஒரு வீரமிக்க, ஏன்னா வீரமங்கை வேலு நாச்சியாரை வந்து தன் கொள்கை தலைவராக ஏற்றுக்கிட்டு இருக்கக்கூடிய திரு TVK தலைவர் திரு விஜய் அவர்கள் நிச்சயம் இது போன்ற வீர மங்கைகளை விட்டுவிட மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து மாவட்டத்துக்குள்ள பதவி இல்லைனாலும் மாநில அளவில் அவங்களுக்கு பதவிகளை கொடுத்து அழகு பார்க்கக்கூடிய ஒரு தலைவன் அவர்கள் அப்படின்னு நமக்கு ஏராளமான தகவல்கள் வந்துகிட்டு இருக்குது. ஆகையால எந்த ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் வளர்ந்து வரும் TVK கட்சியில வந்து எங்களுக்கு பதவி வேணும் பதவி வேணும் என்று கேட்பதை விட பதவி உங்களை தேடி வரும் வகையில் உங்களது பணியை, மக்கள் பணியை நீங்கள் களத்தில் செய்ய வேண்டும். அதுதான் கள யதார்த்தம். அதுதான் ஒரு ஆரோக்கியமான ஒரு இயக்கத்துக்கான ஒரு செயல். ஏன்னா இதெல்லாம் எப்படி இந்த மாதிரி ஒரு பதவி ஆசையெல்லாம் வருதுன்னா, எல்லாம் நம்ம காலங்காலமாக பல இங்கே உள்ள கட்சிகள் அப்படித்தான் இருந்திருக்கிறாங்க. பதவிக்காக பதவி சண்டை, குடும்ப அரசியல் சண்டை, நான் தான் பொறுப்பு, எனக்கு தான் வேணும், இப்படி பல இடர்பாடுகளை பார்த்து வந்தவர்கள் நம் இளம் தலைமுறையினர். அப்போ இதை இப்படித்தான் வாங்கணும் போல, இப்படி கேட்டாதான் கிடைக்கும் போலன்னு நினைச்சு அவங்க அந்த இடத்துல வந்து அவங்களோட அந்த செயல்கள் ஒரு முரண்டு பிடிச்சு இதை எப்படியோ வாங்கிடலாம் அப்படின்னு நினைப்பது தவறு. பதவிகள் என்பது நம்மை தேடி வர வேண்டும். இந்த தொகுதியில இந்த இவர் நல்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறார், அரசியல் பணியை செய்கிறார், அந்த தொகுதியில போய் நம்ம விசாரிச்சோம்னா எங்களுக்கு இந்த மாதிரி எங்க பிரச்சனையெல்லாம் தீர்க்கிறதுக்கு முன்னாடி வந்து நிற்கிறவர் இவர் தான் அப்படின்னு சொல்றாங்க அப்படிங்கிற சூழ்நிலையை நம்ம வளர்த்துக்கிடணுங்க. நமக்கு அப்படி இடத்துல பதவிகள் அப்படி தேடி வரும் பதவிகள் தான் உங்களுக்கு காலத்திற்கும் உங்கள் பின்னால் இருக்கும். அந்த பதவி தான் உங்களை அடுத்தடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லும்.
ஒரு பதவியை வாங்கி விட்டோம், ஒரு பெட்டு வாங்கின மாதிரி ஒரு பதவியை வாங்கிட்டோம், அதில் உட்காந்துட்டு நம்ம போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறது முட்டாள்தனம். ஏன்னா பதவிக்கு ஏற்ற பணி தேவை, அந்த பதவிக்கு ஏற்ற செயல்பாடு தேவை. இதெல்லாம் மனசுல வச்சுதான் திரு விஜய் அவர்கள் இப்போ ஒரு குழு அமைக்க போறாருங்க. ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களும் என்ன பணி செய்கிறாங்க, அந்த பணி செய்கிற நம்ம கட்சி தலைமை கொடுக்கக்கூடிய அசைன்மெண்ட்டை அவங்க முறையாக செயல்படுத்துகிறாங்களா, அதை அடித்தட்டு தொண்டன் வரைக்கும் கொண்டு போய் சேர்க்குறாங்களா, தொண்டர்களை முறையாக ஒருங்கிணைப்பை ஏற்படுத்துகிறாங்களா, கிளைக்கழகம் வரைக்கும் அந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்த்து அதற்கான பணி நடக்குதா அப்படிங்கிறத கண்கிறதுக்குன்னு ஒரு குழுவை திரு விஜய் அவர்கள் தயார் பண்ணுறதுக்கான ஒரு உத்தரவை போட்டிருக்கிறாரு. அப்போ இந்த குழு வந்து ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களையும் கண்காணிக்கும், ஒவ்வொரு மாவட்ட பொறுப்புகளில் இருப்பவர்களையும் இந்த குழு கண்காணிக்கும். அப்படி கண்காணித்து அந்த முறையான ரிப்போர்ட்டை தலைமைக்கு அனுப்புறதுக்கு திரு விஜய் அவர்கள் ஒரு குழு அமைக்கிற வேலையை ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா கூட இருப்பவர் யாருங்க? திரு செங்கோட்டையன் அவர்கள் மிக மிக அனுபவசாலி. அப்போ அவர் வந்து இது போன்ற பல பிரச்சனைகளை பார்த்து கடந்து அதிலெல்லாம் நீந்தி கரை சேர்ந்தவங்க தான் அவங்க. அப்போ அவங்களோட ஆலோசனை இந்த மாதிரி சூழ்நிலையில நிச்சயம் கை கொடுக்கும். ஏன்னா தொண்டர்களின் ஆர்வமும் அவசியம். அதை கடந்து அந்த ஆர்வம் வந்து தொண்டர்களுக்குள்ளேயே முட்டல் மோதலாகிடுச்சு அப்படின்னா அதுவும் ஒரு போகாத அளவுக்கும் பார்த்துக்கிடணும். ஏன்னா அது கட்சி தலைமையோட பொறுப்பு. கட்சி தலைமை யாரை நிறுத்துறாங்களோ அவங்கள விஜயா பார்க்கணும்னு சொல்லி ஏற்கனவே விஜய் மதுரையில் நடந்த மாநாட்டில் தன்னோட உரையில் அதை வந்து தெளிவாக பேசினார். எந்த தொகுதி எடுத்தாலும் அங்கே விஜய் தாங்க வேட்பாளர். அந்த மாதிரி நினச்சி நீங்கள் பணி செஞ்சாதான் வெற்றி சாத்தியம். அப்படி இவர் எனக்கு வேண்டிய வேட்பாளர், இவர் எனக்கு வேண்டாத வேட்பாளர், இவர் என் ஜாதி வேட்பாளர், இவர் அடுத்த ஜாதி வேட்பாளர், இவர் அடுத்த மதத்து வேட்பாளர், இவர் அடுத்த மாவட்டத்திலிருந்து இங்கே வந்திருக்கிறார், இவர் அந்த மாநிலத்திலிருந்து வந்திருக்கிறார், அப்படியெல்லாம் பிரித்து பார்த்தோமே. ஆனால் விஜய் அவர்களுக்கு இருக்கக்கூடிய 40% வாக்கு 4% வாக்காகவும் மாறிடுங்க. இதை வந்து TVK தொண்டர்கள் முழுமையாக கவனத்தில் எடுத்துக்கிடணும். ஏன்னா நேற்று சில TVK தொண்டர்கள் காணொலியில் பேசிய விஷயங்கள் எல்லாம் ஒரு புல்லரிக்க வச்சுது. இவ்வளவு சிறிய வயதுல இந்த அளவுக்கு ஆக்கப்பூர்வமான அரசியல்ல தங்களை ஈடுபடுத்தி இருக்கக்கூடிய இந்த இளைஞர்கள் நிச்சயம் பெரிய பொறுப்புக்கு வருவாங்க அப்படின்னு நம்மளால பார்க்க முடிஞ்சுது.
அந்த அளவுக்கு தெளிவா தங்களோட பாதையை வகுத்து வச்சிருக்கிறாங்க. ஆனா அவங்கெல்லாம் எந்த பதவியிலையும் இல்லை. நாங்க விஜய்க்காக கட்சியில இருக்கிறோம், தொண்டர்களா இருக்கிறோம். அதாவது ஒரு கட்சியை பொறுத்த வரைக்கும் 2 பதவிகள் நிரந்தரம். ஒன்று கட்சி தலைவர் பதவி, அந்த தலைவர் தான் இருப்பார். ஏன்னா அவர் தான் அந்த கட்சியின் அடையாளமா பார்க்கப்படுறார். அதால அது நிரந்தரம். இரண்டாவது தொண்டர் பதவி நிரந்தரம். தொண்டன் கடைசி வரைக்கும் அவன் தொண்டனாவே இருந்தா அவனுக்கு எந்த ஒரு மனவேதனையும் கிடையாது. என்னோட தலைவனுக்காக, என்னோட கொள்கைக்காக, என்னோட கோட்பாடுக்காக நான் களத்துல நின்னேன், ஜெயிச்சேன் அப்படின்னு அவன் மீசையை முறுக்கி விட்டுட்டு போவான். ஆனா ஒரு தொகுதியில பொறுப்பை வாங்கிட்டு தன் பொறுப்புக்கேற்ற பதவிகளை வைத்து பணி செய்யவில்லை என்றால் அங்கு இருக்க வரக்கூடிய தோல்விக்கு அவர்களே முழு பொறுப்பாளர் ஆவார்கள். இப்படித்தான் அந்த உலகம் வந்து அதை பார்க்கும். ஆகையால பொறுப்புக்காக சண்டை போடுவதை விட்டுவிட்டு தொண்டர்களாக இருந்து சாதிக்க வேண்டும். ஏன்னா இப்போ 1977 புரட்சி, அந்த நடந்த வரலாற்று புரட்சி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு கீழே இருந்த தொண்டர்கள் தான் முக்கிய. அந்த வெற்றி, அந்த வரலாறு படைக்கிறதுக்கு தொண்டர்களின் பங்கு தான் பெரும் பங்கு. அவங்களோட முழு பணி தான் அன்னைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை முதலமைச்சர் நாற்காலியில உட்கார வச்சது. அது போன்ற வரலாற்றை செய்வோம் என்று சொல்லிக்கொண்டு அரசியலுக்கு வந்திருக்கக்கூடிய TVK கட்சியின் தொண்டர்கள் தன் தலைவனின் கூற்றை உண்மையாக்க வேண்டும், தன் தலைவனின் கூற்றை உறுதி செய்ய வேண்டும். தம் தலைவன் நம்மை நம்பி இந்த இடத்துக்கு வந்திருக்கிறான், அப்ப அவரோட அந்த கொள்கையை நம்ம தூக்கி பிடிக்கணுங்கிறதுல உறுதியா இருக்கணும் தொண்டர்கள். அப்படிதான் நேத்து நிறைய தொண்டர்கள் காணொலியில பேசியிருந்தாங்க. எங்களுக்கு வந்து நாங்க தொண்டனா இருக்க தான் விரும்புறோம், எங்களுக்கு கட்சி பதவிகளே தேவையில்லை. என்னைக்கு கட்சி பார்த்து அதை கொடுத்தது அப்படின்னா அதை வந்து நாங்க மாலையா போட்டுக்கிட மாட்டோம், அதை வந்து ஒரு துண்டா நினைச்சு தலையில தலப்பாவா கட்டிட்டு களத்துல இறங்கி பணி செய்வோம் அப்படின்னு எத்தனையோ தொண்டர்கள் பேசுனாங்க. இந்த விஷயத்தெல்லாம் இன்று மாவட்ட பொறுப்புகளில் இருக்க. ஏன்னா நான் அந்த பார்த்து பதவி வாங்கிட்டேன், ஆதவ அர்ஜுனாவை பார்த்து பதவி வாங்கிட்டேன், ஐயா செங்கோட்டையன் அவர்களை பார்த்து பதவி வாங்கிட்டேன், அது போன்ற விஷயங்கள் முக்கியம் அல்ல. 2026 தேர்தலில் எவ்வளவு வாக்கு உங்கள் தொகுதியில் நீங்கள் வாங்கினீர்கள் என்பதுதான் வரலாறு. அதுதான் முக்கியம். அதற்காக தான் நீங்க பணி செய்யணும் களத்துல. அதுக்காக தான் தொண்டர்கள் தேவை, அதுக்காக தான் நிர்வாகிகள் தேவை. நிர்வாகி என்பவர் மேலே நடக்கக்கூடிய விஷயத்தை கீழே கம்யூனிகேட் பண்றவர், தகவல் தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பொறுப்பு தான்.
ஆனால் மாற்று அரசியல் கட்சிகளை பார்த்து பதவி கிடைத்து விட்டால் நாம் பெரிய ஆளாயிரலாம், இவ்வளவு நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன் அதை அள்ளிரலாம்னு நினச்சி அரசியலுக்கு வந்து அது அழிவுக்கான ஒரு பாதை தான். அந்த போக்கு, அந்த எண்ணம் நிச்சயமாக உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்காது அப்படிங்கிறத ஒவ்வொரு தொண்டர்களும் புரிஞ்சுக்கிடணும். ஏன்னா இன்னைக்கு ஈரோட்டில் கூட திரு விஜய் அவர்கள் பேசும்போது ஒரு விஷயத்தை பதிவு பண்ணார். எப்பா நான் உங்களை நம்பி வந்திருக்கிறப்பா, கைவிட்டுற மாட்டீங்களே அப்படிங்கிற ஒரு கேள்வி அவர் முன் வச்சார். அப்போ அதற்கான பதில் இது என்றால் இது உண்மையிலேயே யாரையும் சோர்வடைய வச்சிருங்க. இன்னைக்கு வந்து தொண்டர்கள் எந்த அளவுக்கு ஒரு உற்சாகத்தோட களப்பணியாற்றுதாங்களோ அந்த அளவுக்கு அந்த தலைவன் ஒரு மன தைரியத்தோட ஒரு உற்சாகத்தோட தமிழகம் முழுவதும் சுற்றி வர முடியும். ஏன்னா ஒரு மாற்றத்திற்கான தலைவனை தான் இன்னைக்கு தமிழ்நாடு எதிர்பார்த்து காத்திருக்கு. அப்ப அந்த மாற்றத்திற்கான தலைவன் உங்கள் தலைவனா என்பதை நீங்கள் தொண்டர்கள் தான் முடிவு செய்யணும். அப்ப தொண்டர்கள் வந்து எந்த அளவுக்கு களப்பணி ஆற்றுதாங்களோ அதற்கான அந்த அவங்கள உற்சாகப்படுத்தணும், அதே நேரத்தில் அவங்கள கைடு பண்ணணும். தலைமை என்ன சொல்லுதோ அந்த தகவலை அடிமட்ட தொண்டன் வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கிற ஒரு போஸ்ட்மேன் பணி தான் அந்த மாவட்ட நிர்வாகி, மாநில நிர்வாகி பொறுப்பு. ஆனால் இதில் ரெண்டுக்கும் எடை நிரந்தரம் எதுன்னா கட்சி தலைவர், தொண்டன், இந்த ரெண்டு தான் நிரந்தரம். ஆகையால் ஒவ்வொரு தொண்டர்களும் தங்கள் கட்சியின் வளர்ச்சிக்காக கடுமையாக எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி, ஏன்னா தமிழக மக்களுக்கான பிரச்சனையை தீர்ப்பதற்காக தான் TVK கட்சி என்று தலைவர் சொல்கிறார். அதை உண்மையாக்கணும், உறுதியாக்கணும்னா இந்த சிறு சிறு பிரச்சனைகளை எல்லாம் ஓரங்கட்டிட்டு மக்களுக்காக களத்தில் வந்து பணி செய்பவர்கள் மட்டும்தான் இன்னைக்கு தேவை. இதுதாங்க இன்றைய யதார்த்தம். அப்படின்னா தான் விமர்சனங்களை நீங்கள் தடைக்கல்லாக நினைக்காமல் வெற்றி படிக்கல்லாக மிதித்து முன்னேறி போக முடியும். அதை விடுத்து எனக்கு பதவி வேண்டும் என்று பதவி சண்டை போடுவது நேர விரயம். அது வந்து வெற்றி கனியை உங்ககிட்ட கொண்டு வராது, எட்டா கனியாக வேணா அது மாற்றிடும். ஆகையால் இதை ஒவ்வொரு TVK நிர்வாகிகளும் புரிஞ்சுக்கிடணும். அதே நேரத்தில் தேர்தல், இந்திய தேர்தல் ஆணையம் TVK கட்சிக்கான சின்னத்தை அதிகபட்சம் உறுதி செஞ்சிட்டாங்க. அது விசில் அல்லது வெற்றி கோப்பை, அப்படி இல்லைன்னா ஆட்டோ, இந்த மூணுல ஏதோ ஒன்று அப்படிங்கிறது. ஆனால் பெரும்பாலும் இப்போ எந்த சின்னங்கிறது கூட தகவல் கசிய ஆரம்பிச்சிருக்குங்கிற தகவலையும் நம்ம பார்க்க முடியுது. ஆனால் இதில் எந்த சின்னம் கிடைச்சாலும் சரி, இது திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் சொன்ன மாதிரி ஒரு மணி நேரத்தில் நாங்கள் சின்னத்தை கொண்டு போய் சேர்த்துருவோம். அந்த அளவுக்கு எங்களோட தொண்டர்கள் களப்பணியில் மிக மிக ஒரு உற்சாகத்தோடு இருக்கக்கூடிய தொண்டர்கள், இளைஞர்கள், இளைஞிகளை எங்களோட படையாக நாங்கள் வச்சுருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை பதிவு பண்ணார். அப்போ இதில் எந்த சின்னம் கிடைச்சாலும் மிக மிக இது ஒரு அழகான சின்னங்கள், ஈஸியாக மக்களுக்கு மிக மிக ஒரு அறிந்த சின்னங்கள். இப்போ விசில் சின்னம் கிடச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, இன்னைக்கு வளர்ந்து வாலிபனாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு இளைஞனும் அந்த விசிலை ஊதாத இளைஞன் கிடையாது. ஒரு பயணம் போகிறோம்னா அந்த பஸ்ஸில் இருக்க கண்டக்டர் அந்த விசிலை ஊதி தான் பஸ்ஸே இயங்க வைக்கிறாரு. அப்படி அது ஒரு மகத்தான சின்னம். எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் கூவி அவங்கள ஒருங்கிணைக்கிறதுக்கு அந்த விசில் பயன்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா வெற்றி கோப்பை. இந்த கோப்பையை கில்லி படத்தில் விஜய் அவர்கள் தூக்கி அதுதான் என் குறிக்கோளுன்னு அந்த படத்தில் அந்த கப்பை வாங்குவார். அதே மாதிரி பிகில் படத்தில் இப்படி வெற்றி கோப்பைகள் விஜய் அவர்களே விரும்பி அந்த கோப்பையை வாங்குறதுக்காக கடுமையாக போராடி வெற்றி கண்டிருப்பார் அந்த சினிமா படத்தில். ஆனால் இப்போ நிஜ வாழ்க்கையில் இந்த வெற்றி கோப்பையை தங்கள் வசம் கொண்டு வரணும், முதல்வர் நாற்காலியை தங்கள் வசம் கொண்டு வரணும்னா களத்தில் அர்ப்பணிப்போட பணி செஞ்சால் இந்த வெற்றி கோப்பை நம்ம வசமாகும். ஏன்னா இன்னைக்கு வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில் வெற்றி பெறணும், அந்த வெற்றி கோப்பையை அடையணுங்கிற நோக்கத்தோடு தான் இன்னைக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அப்போ இந்த வெற்றி கோப்பையை மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கிறதும் ஒரு பெரிய விஷயம் இல்லை, மிக எளிமையாக கொண்டு போய் சேர்த்துடலாம். அடுத்து இருக்கக்கூடியது ஆட்டோ. இந்த ஆட்டோ சின்னம் கிட்டத்தட்ட ஏற்கனவே தேர்தலில் ஒரு முறை பெரிய அளவில் வந்துச்சு. இப்போ அதே மாதிரி இந்த சின்னம் கிடைச்சாலும் ப்ளஸ்ஸு தான். ஏன்னா இன்றைய எவ்வளவோ போக்குவரத்து வாகனங்கள் வந்துருச்சு. இன்றைக்கும் மக்களுக்கு பல கருத்துக்களை இந்த ஆட்டோ பின்னாடி தாங்க நம்மளால் பார்க்க முடியுது. பிரசவத்துக்கு இலவசம், இலவசம் அப்படின்னு பெரிய வருமானம் இல்லாத அந்த ஆட்டோ எல்லாம் இப்படி பல விஷயங்களை இலவசமாக மக்களுக்கு சேவையாக செய்யக்கூடிய அந்த குணம் படைத்த அந்த நல்ல மனிதர்கள் இயக்கக்கூடிய வாகனம் தான் இந்த ஆட்டோ. ஏழைகளின் ஒரு மகிழ்வுந்துன்னு சொல்லலாம். ஒரு 100 ரூபா கொடுத்தோம்னா நம்ம ஆட்டோவில் போய் நம்ம நினச்ச இடத்துல இறங்குனா அது ஒரு கௌரவம், ஒரு ஏழையை வாழ வச்ச மாதிரியும் இருக்கும். அதே நேரத்தில் அந்த ஓட்டுநருக்கும் பயணிக்கும் இடையில ஒரு நல்ல நட்பு இருக்குங்க. அந்த அளவுக்கு நம்ம மக்களோட ஒன்றி பிணைஞ்ச விஷயம் அந்த ஆட்டோ. இப்படி இந்த 3 சின்னத்தில் ஒரு சின்னம் மிக விரைவில் நமக்கு வரப்போகுது. அதை எவ்வளவு வேகமாக எவ்வளவு விவேகத்தோட மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க போகிறாங்க TVK தொண்டர்கள் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு ஒட்டுமொத்த அரசியல் தலைவர்களின் பார்வையும் இவங்க மேலே தான் இருக்குது. ஏன்னா ஒரு புதிய கட்சி, இந்த புதிய கட்சி களத்தில் தனிச்சு நிற்கிது. என் கூட வாங்க கூட்டணிக்கு, உங்களுக்கு ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் நான் பங்கு கொடுக்குறேன்னு சொல்கிற அந்த பரந்து விரிந்த மனப்பான்மை இன்றைக்கு எந்த தலைவருக்கும் கிடையாதுங்க, எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் கிடையாது தமிழ்நாட்டில். ஏன்னா அவங்கெல்லாம் கொள்கையாகவே வச்சிருக்கிறாங்க, மத்தியில கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சின்னு. அப்போ எந்த அளவுக்கு ஒரு சுயநலத்தோட அவங்கெல்லாம் ஆட்சி பண்ணுறாங்க, அதிகாரம் பண்ணுறாங்க, அரசியல் பண்ணுறாங்கங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்படியா இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில திரு விஜய் அவர்கள் எங்க கூட வர்றவங்களுக்கு ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்குன்னு சொல்றதுக்கே ஒரு ஒரு நல்ல ஒரு பொதுவான அந்த அனைவரையும் ஒருங்கிணைச்சு செயல்படணுங்கிற ஒரு தலைவனுக்கு தான் அந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் வரும். மற்ற யாருக்கும் அந்த மாதிரி வார்த்தைகளே வாயில வராது. இப்படித்தான் தமிழகத்துல இதுவரைக்கும் எந்த ஒரு கட்சியும் இது போன்ற ஒரு வரலாற்று ஒரு வார்த்தைகளை வெளியிட்டதே கிடையாது. வரலாற்று ஒரு சொற்றொடர்னு சொல்லலாம் இந்த வாக்கியம். இந்த வாக்கியத்துக்கான பவர் என்ன அப்படிங்கிறது இன்னும் ஒரு சில மாதங்கள்ல தெரிஞ்சிடும். எத்தனை கட்சிகள் TVK கூட வராங்க, எத்தனை கட்சிகள் வெற்றி பெற்று மினிஸ்டர் ஆக போறாங்க, அமைச்சர் ஆக போறாங்க அப்படிங்கிற விஷயமெல்லாம் 2026 நிச்சயம் ஒரு புதிய செய்திகளை தமிழகத்துல பதிவு செய்யும். ஏன்னா இது போன்ற ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு என்பது யாரும் சொல்லவே மாட்டாங்க. எல்லாம் எனக்கு தான், நான் தான் கிங்கு, நான் தான் ராஜான்னு நினைக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னா நிச்சயம் உங்களுக்கும் அதில் பங்கு கொடுக்குறேன்னு சொல்லக்கூடிய ஒரு தலைவனா திரு விஜய் அவர்கள் இன்னைக்கு களத்தில் நிற்கிறாரு. மலேசியா கிளம்பி போயிருக்கிறார் ஜனநாயகன் படத்தின் அந்த விழாவுக்காக. வந்தவுடன் கூடிய விரைவில் இதில் ஒரு சின்னம் நிச்சயம் உறுதியாகிவிடும். அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கறதான் அடுத்த கட்ட பணி. அதே நேரத்தில் இந்த பிஎல்ஐக்கான பணிகளும்.